Hello guys, welcome to S T M VLOGS. இன்றைக்கி நம்ம சேனல் என்ன பார்க்க போறோம்னா டே ஃபோர் நோன்பு திறக்கிற வீடியோ தான் பார்க்க போகிறோம். நேற்று என்னால் அப்லோட் பண்ண முடியல, அதனால் இன்றைக்கி பண்ணுறேன் வாங்க. நே நோன்பு திறக்க என்னென்ன வச்சுருக்கோம்னா பேரிச்சம்பழம், உப்புக்கள், அப்புறம் வந்து நோம்பு கஞ்சி, சாக்லேட், எனக்கு பிடிச்ச சாக்லேட், லெமன் ஜூஸ், டேங்கு கலைஞ்சி வச்சுருக்கோம். அப்புறம் வந்து ஐஸ் வாட்டர், அப்புறம் வந்து வடை வச்சுருக்கேன். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ எல்லாமே நம்ம இருக்குது. இன்றைக்கி நோன்பு திறக்க இதான் இன்றைக்கி நம்ம நோன்பு திறந்துடலாம் வாங்க. நீயத்தை சொல்லி நோன்பு திறக்கலாம்.
நோன்பு திறக்கும் நிய்யத்து.
நோன்பு திறக்கும் நிய்யத்து.
அல்லாஹும்ம லக சும்து வஃபீக ஆமன்து வஅலைக தவக்கல்து அலா ரிஜிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி.
அல்லாஹும்ம லக சுமத்து வஃபீக ஆமன்து வஅலைக தவக்கல்து அலா ரிஜிக அஃப்தர்து ஃபதகப்பல் மின்னி.
யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு நோற்றேன், உன்னையே ஈமான் கொண்டேன், நீ அளித்த உணவாலேயே நோன்பு திறக்கிறேன், என் நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக,
யா அல்லாஹ், உனக்காகவே நோன்பு நோற்றேன், உன்னையே ஈமான் கொண்டேன், நீ அளித்த உணவாலேயே நோன்பு திறக்கின்றேன், என் நோன்பை ஏற்றுக்கொள்வாயாக.
ஆமீன்.
ஆமீன். நியத்து சொல்லி நோன்பு திறந்தாச்சு. அடுத்து நம்ம பேரிச்சம்பழத்தை எடுத்து வாயில் வைப்போம் ஃப்ரெண்ட்ஸ். நேற்று எனக்கு நேற்று ரொம்ப டயர்டாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். எப்போவுமே இருக்கிறோட நேற்று ரொம்ப டயர்டாயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி, பேரிச்சம்பழம் சாப்பிட்டுப்புட்டு அப்புறம் எல்லாமே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா S T M vlogs channel subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் சூப்பர்னா கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye friends. நாளைக்கு ஒரு வீடியோவில் பார்ப்போம்.